கட்ட ஐ ஐ தும்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன கெடுத்து புட்ட.
கூத்துக்கட்ட ஐ ஐ கூத்துக்கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட.
பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி ஜுட்டாச்சி வயசே ஐ தலக்கடி ஐ தல.
உன்னோட மேனியையும் என்னோட மேனியையும் ஒரு மீட்டர் கயிறு சுத்தி கட்டிக்கலாம்.
உன்னோட இடது கண்ணோ என்னோட வலது கண்ணோ ஒன்னாக பச தடவி ஒட்டிக்கலாம்.
அஞ்சாறு அங்குலந்தா ஓ இடுப்பு, அங்கங்க தொட்டா போதும் புல்லரிப்பு.
உள்ளூர ஏதோ பண்ணும் சிரிப்பு, நல்லூர செய்யுது போல சாரிப்பு.
என்ன சொன்ன இப்போ என்ன சொன்ன என்ன ஏத்திக்கிட்டு நீ தள்ளி நின்ன. பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
ஐ ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி ஜுட்டாச்சி வயசே ஐ தலக்கடி ஐ தலக்கடி எட்டாச்சு மனசே.
தும்சு கட்ட ஐ ஐ தும்சு கட்ட ஐ ஐ எட்டி என்ன கெடுத்து புட்ட.
கூத்துக்கட்ட ஐ ஐ கூத்துக்கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட. சொல்ல மாட்டேன் கண்ண கண்ணே சொல்லையாட்டம் நீ காட்டுமா, சிவப்பாகி என் உடம்பு சிலுத்திடுமா.
படம் காட்டும் எண்ணத்துல படகோட்டி பார்க்கட்டுமா, பழத்தோட்டம் போடட்டுமா பறிக்கட்டுமா.
என்னோட மேனிக்கு நெய் முறுக்கு அங்கங்க இருக்கு பாரு கை முறுக்கு.
உன்னோட அங்கம் எல்லாம் கமர் கட்டு, அண்ணாந்து பார்க்க வச்ச அல்வா தட்டு.
கொஞ்சம் தர இப்போ கொஞ்சம் தர அப்புறமா நான் கொண்டு வரேன்.
தும்சு கட்ட ஐ ஐ தும்சு கட்ட ஐ ஐ எட்டி என்ன கெடுத்து புட்ட.
கூத்துக்கிட்ட ஐ ஐ கூத்துக்கிட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட.
பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தல தல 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 தக்காளி பழமே.
ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி ஜுட்டாச்சு வயசே, ஐ தலக்கடி ஐ தலக்கடி கெட்டாச்சு மனசே.
அடி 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 அடி
பொளிக்காவனல்லே.
கண்ணா ஃபாஸ்ட் is fast, time ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரு ஹரஹர ஊரில் பகஞ்சவன் ஊராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலோ யாசி முந்திமா, அதில் அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ மனசாலில்லை ஊர் எனக்கும் தள்ளு, நீ நிறவெத்து மரமாத்தா வண்டர்ஃபுல்லு.
சம்பவம் தான்.
அடி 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 அடி
மன்னல்லே.
சொன்னா மனசுலாயோ. அடி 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 அடி
குளிக்காவனல்லே.
மனசுலாயோ.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் அம்மாட?
ரஞ்சித மலர். ரஞ்சித மலர்.
ரஞ்சிதா மலர். நல்ல ஒரு பேர் ஒன்று வச்சிருக்கிறாங்க அந்த நேரத்துல. சரி, எத்தனையாவது பிறந்த நாள்? எழுபத்தஞ்சா?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள். எப்படி போகுது இன்றைய பொழுது?
நல்லா இருக்கு, சந்தோஷமாக.
நல்லா சந்தோஷமா போய் கொண்டிருந்தது. என்ன எல்லாரும் வந்தாங்களா பிறந்த நாளுக்கு?
ஓ.
ஓகே, முதல்லலாம் கேக்கெல்லாம் வெட்டினீங்களா?
ஓ.
வெட்டினீங்க. சரி, வெட்டி போட்டு நீங்க சாரி எல்லாம் மாத்தி என்ன சொல்றது கவுனோட நின்றீங்க. நாங்க திருப்பி சாரியை கட்டி கொண்டு வாங்கன்னு விட்டுருந்தோம். ஓகே, சரி, இன்றைக்கு உங்களுக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளா என்று சொல்லி எங்கட வீட்டு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு ஆளுக்கு இன்றைக்கு பிறந்த நாள்.
ஓகே.
அவங்களுக்கு வடிவு வடிவா எல்லாம் சாரிகள் கிஃப்ட்டுகள் எல்லாம் கொண்டே கொடுங்கோ, நிறைய சாக்லேட் எல்லாம் கொடுக்கணுமாமட்டு சொல்லி எங்களை ஒருத்தங்க அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ.
சரி, முதலாவதாக எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு வந்து உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு எங்களை ஒருத்தங்க அனுப்பி இருக்கிறாங்க தானே, அவங்க யாரா இருக்கும்?
ஓ. எங்கட மகன் காங்கேசன்.
மகன் ஒரு ஆள் காங்கேசன் எங்க இருக்கிறாங்க?
கனடாவில்.
கனடாவில் இருக்கிறாங்களா? இல்லையே. ஏன் அவங்கள தான் ஃபர்ஸ்டா சொன்னீங்க? எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். ஏன் அஞ்சு பேர்ல அவங்கள தான் ஃபர்ஸ்டா சொன்னீங்க?
அவர் வெளியில் இருக்கிறார், அஞ்சு பேரும் இங்கே இருக்கிறோம்.
அஞ்சு பேரும் இங்க இருக்கிறாங்க, அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அப்ப வெளிநாட்டுல இருக்கிறபடி அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு அவங்களோட பேரை சொல்லி இருக்கிறீங்க. வெளிநாட்டுல இருந்து வரையில போல. வேற யாராவது? சரி, காங்கேஷன் அவங்கள தவிர வேற யாராவது இல்லையா வெளிநாட்டுலயா? இல்ல இங்க
இருக்கணும். ஆனால்
யார சொல்லி தராங்க? விளங்க இல்லை. சரி, இன்றைக்கு உங்களுக்கு எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாளாவன்னு சொல்லி அந்த எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளை மென்ஷன் பண்ணி குறிப்பிட்டு உங்களுக்காக ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா பணம் வந்து அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
ஆ.
சரி, தரமாட்டாங்களாமா? சரி, அதில் வச்சுக்கொள்ளுங்க. வேற யாரா இருக்கும் காங்கேஷனை தவிர?
வாணி
என்ன பேர்?
வாணி
வாணி. அவங்க யாரு?
அது காங்கேசன்
உங்களுடைய மகந்த வாய்.
ஓ ஓ
அப்ப மருமகள். பிறகு சொன்ன என்ன சொல்றது, உரிமையா மருமகள்னு சொல்ல வேண்டியதானே. மருமகள் அவங்க எங்க இருக்கிறாங்க?
கனடா.
கனடால தான் இருக்கிறாங்க. இல்லையே, அந்த பேர்ல இருந்து வரல.
சரி,
சரி, என்ன கலர் பிடிக்கும்?
எனக்கு பச்சை
பச்சை பிடிக்கும். ஏன்னா இங்க டெக்கரேஷன் எல்லாம் பச்சையில வந்திருக்கு. அதே மாதிரி இப்பவும் பச்சை கலர் சாரி தான் கட்டி கொண்டிருக்கிறீங்க. அவங்களும் எங்களுக்கு சொன்னாங்க பச்சை கலர் சாரி தான் அவங்களுக்கு எடுத்து கொடுக்க சொல்லி. ஓகே, இந்தாங்க உங்களுக்காக ஒரு அழகான சாரி வந்து அனுப்பியிருக்காங்க. ஓகே, அவங்க அனுப்பின சாரியை வந்து இப்போ நாங்கள் இந்த இடத்துலயே அதை நாங்கள் போட்டு அழகு பார்த்துட்டோம். அதோட சேர்த்து உங்களுக்காக ஒரு ஃப்ராக் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க. சரி, இப்போ வந்து அம்மா வந்து ரெண்டே ரெண்டு பேரும் கெஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதிகம் என்ன சொல்ற, ஒரே குடும்பத்துக்குள்ளேயே சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் அவங்கள்ட்ட இருந்து வேற இல்லை. என்ன எல்லாம் சொல்லிவிட்டாங்க அம்மா நல்லா கலகலப்பா எல்லாம் கதைப்பாங்க. கதையுங்கோ வடிவா குழப்ப சொல்லி என்ன அம்மா சைலண்டா இருக்கிறீங்க? என்ன ஒரே மௌனமா இருக்கு? யாருன்னு தெரியாத யோசிக்கிறீங்களா? சரி, அவங்கள தவிர வேறு யாராவது உங்க சொந்தக்காரங்க, உங்களுடைய கணவருடைய ஆக்களா இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய புறாமக்கள் மருமக்கள் அப்படியா இருக்கலாம். பிஸி. அவங்க எங்க இருக்கிறாங்க?
கனடா லண்டன்.
அவங்களும் லண்டன்ல இருக்கிறாங்க. அவங்க யார் உங்களுக்கு?
அக்கா மகன்.
அக்கான மகன். இல்லையே, மகள். மகள் இல்லை. வேற யாராவது?
மூணு பேர் எனக்கு தெரியும்.
சரி, சாக்லேட் பிடிக்குவா?
சாக்லேட் நிறைய சாக்லேட் வச்சு உங்களுக்காக ஒரு பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. எல்லாமே ஃபாரின் சாக்லேட். நான் நினைக்கிறேன் கிலோ கணக்கில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளவு நிறைய கொடுத்து இன்றைக்கு வாரவங்களுக்கு உங்களுடைய பிறந்த நாளுக்கு வாரவங்களுக்கு எல்லாருக்கும் இதை கொடுக்கட்டுமா என்று சொல்லி உங்களுடைய இந்த எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளை நீங்கள் மட்டும் இல்லை, உங்களோட பிறந்த நாளுக்கு வர்றவங்க யாரும் மறக்காதபடி இந்த சாக்லேட்டை கொடுக்கட்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஓகே, வாங்கிக்கொள்ளுங்க. சரி, இப்போ கிட்டத்தட்ட எல்லா கிஃப்ட்டும் தந்துட்டா. ஆனா நீங்க தான் ஆளை சரியா கண்டுபிடிக்கவே இல்லையே, சொல்லவே இல்லையே. அவங்கள நீங்க நினைச்சு குடிப்பாக்கல பாவம். என்ன ஒரு யோசனையா இருக்குதான், ஆனா கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. அப்படியா?
கண்டுபிடிக்க முடியாம.
வேற யாராவது யார் நிறைய பேர் இருக்கிறாங்களாமே.
ஓ, சுதன் இருக்கிறேன்.
சுதர், அவங்க யார் உங்களுக்கு?
அதுக்கும் அக்காண்ட மகன்.
அக்காண்ட மகன்.
ஓ ஓ
அவங்களும் பிராமகன் தான். பிராமகன். ஆனா அந்த பேர்ல இருந்தும் வந்த மாதிரி இல்லை. அவங்களோட ஒய்ஃபுக்கு அப்படியே என்ன பேர்?
ஓ, ஜமுனா.
ஜமுனா. இல்லையே, அப்படி ஒரு நேம்ல இருந்து வந்த மாதிரி இல்லை. என்ன சொல்லட்டாமன்னு சொல்லியிருக்கிறாங்க மிக்கி. சரி, உங்களுக்காக கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே அம்மா. அம்மாட்ட போட்டு அனுப்பினா அப்ப யாரா இருக்கும்?
அம்மா தான் கணேசன் தான் இல்லையே.
யாரு?
அவர் தான் கணேசன் தான் இல்லையே.
காங்கேசன் தான் அம்மாண்டு கூப்பிடுறவங்களா? அப்ப அவங்களா தான் இருக்குமா? சரி, முழுமையா நம்புறீங்களா அவங்கள? அவங்களா தான் இருக்குமெண்டு. சரி பாப்போம். இப்போ நாங்கள் வந்து அனுப்பினவங்க சார்பாக வந்து முதல்ல ஒரு கேக் ஒன்று கட் பண்ணிட்டீங்க. இப்போ அனுப்பினவங்க சார்பாக வந்து கேக்கை நாங்கள் கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு நான் யாருன்னு சொல்கிறேன். ஓகே, சரி.
சரி, ஊதி நூறுங்க. ரைட், கட் பண்ணுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you.
வாங்க வாங்க, தீத்துறதுக்கு ஒரு ஆள் தீங்க உனக்கு.
அம்மம்மா தீத்திடும்.
சரி, நீங்கள் கேட்குங்க.
ஓகேம்மா, இப்ப சந்தோஷமா நாங்க அனுப்பிடுவாங்க சார்பாக கேக் எல்லாம் கட் பண்ணிட்டோம். சரி, நீங்க கொஞ்சம் இல்ல ரெண்டு பிராமக்களையும் மருமக்களையும் சொல்லி இருக்கிறீங்க. இப்ப நீங்க அஹ், கடைசியா யார ஒரு முடிவா சொல்ல போறீங்க ஃபைனல? யார நினைக்கிறீங்க? இவங்க தான் அனுப்பி இருப்பாங்க யார நினைக்கிறீங்க?
அவர்தான் தம்பி தான் தான் நினைக்கிறேன்.
உங்களுடைய மகனை தான் நினைக்கிறீங்க. சரி, அஹ், என்ன பேர் சொன்னீங்க மகனுக்கு?
காங்கிரஸ்
காங்கேஷன். சரி, அஹ், உங்களுடைய மகன் அஹ், காங்கேஷன், நீங்க அவங்கள தம்பி என்று தான் கூப்பிடுவீங்களா? அப்படியா? பிராமகன் போட்டிருக்கு, தம்பி என்று கூப்பிடுவீங்க என்ன? அஹ், வாணி மருமகள், பேரப்பிள்ளைகள் குரு, ஜனத், காணவி எல்லாருமே சேர்ந்து கனடால இருந்து தான் இந்த சர்ப்ரைஸை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொன்னாங்க வந்து ஆஹ் என்ன சொல்றது, தன் அம்மாக்கு பதிலா நீங்க தான் அவங்கள வளர்த்ததுன்னு சொல்லியும் ஆஹ் அந்த நீங்க செய்த அந்த உதவிக்கு ஆஹ் ஒரு சின்ன ஒரு கைமாறு, இதெல்லாம் பெரிய விஷயங்களே இல்லை அவங்களுக்கு, இது ஒரு சின்ன ஒரு கைமாறு நாங்கள் இப்ப செய்ய கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இந்த எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள்ல. ஆஹ் மற்றது வந்து ஆசை ஆசையா உங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க வாங்கி தந்துட்டாங்க. அதோட சேர்த்து ஏதாவது நீங்க ஆசைப்பட்டால் வாங்கணும்னு நினைச்சா அதை வாங்க சொல்லி உங்களுக்காக எழுபத்தையாயிரம் ரூபாய் பணம் அனுப்பி இருக்கிறாங்க. அதோட சேர்த்து நீங்க நெடுகளுமே அஹ் என்ன சொல்ற, உங்களோட வீட்டு குட்டிஸ் எல்லாரும் ஃபாரின் சாக்லேட்டுக்கு தானே ஆசைப்படுவாங்களாம், வெளிநாட்டு சாக்லேட்டுக்கு தான் ஆசைப்படுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்க சொல்லி தாராளமாக நிறைய அஹ், கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு கிலோவில் வந்து சாக்லேட் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, எப்படி ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? நன்றி தானே. எப்படி சந்தோஷமா அவங்கள்ட்ட இருந்து பிராமகர்கிட்ட இருந்து இப்படி ஒரு கிஃப்ட் வந்தது. இந்த காலத்துல நாங்க செய்யற நன்றியை வந்து இதுல செய்த அடுத்த நிமிஷமே மறந்துட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்க மறக்காம, அதுவும் அந்த காலத்துல நீங்க செய்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலத்துல இப்படி நாங்க செய்யறதுல செய்யறதை விட எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்களை நீங்க செஞ்சிருக்கிறீங்களான்னு சொல்லி இருக்கிறாங்க. ஓகே அம்மா, சந்தோஷம் தானே? ஓகே, மீண்டும் எங்களுடைய எம்கே சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுடைய பிராமகன் குடும்பம் சார்பாகவும் மீண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி.